PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் தனுஷ் நடிப்பில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை தான் வரிசையாக இன்று நான் பார்க்க போகிறோம். நடிகர் என்ற ஒரு முகத்தோற்றம், ஒரு பாவனை, ஒரு வெயிட்டு, ஒரு அழகு என்று வேணும். அதெல்லாம் முறியடித்து வந்தவர் தான் நடிகர் தனுஷ் அவர்கள். ஒல்லியாக குழந்தை தோற்றத்தில் இருந்தாலும் அவர் நடித்த படங்களே வெள்ளி விழா ஓடிய படங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த படங்களை தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 3 வெள்ளி விழா திரைப்படங்கள் நடிகர்களுக்கு ஓடியுள்ளது. அது எந்தெந்த படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம். இப்போ உள்ள நடிகர்கள்லாம் 100 நாள் ஓடுவது மிகப்பெரிய ஒரு கஷ்டம். அந்த காலகட்டத்தில் 2000க்கு பிறகு இறங்கிய நடிகர்களில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை தான் வரிசையாக பார்க்க போகிறோம். நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த வெள்ளி விழா திரைப்படங்களை தான் வரிசையாக இன்று நாம் காண உள்ளோம். வாருங்கள். முதல் வெள்ளி விழா திரைப்படம் காதல் கொண்டேன். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் அவரது அண்ணன் செல்வராகவன் தான் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் யுவன் சங்கராஜா. நடிகர் தனுஷ், சோனியா அகர்வால் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காதல் ஸ்டோரி. அது லவ்வுன்னு கலந்த ஒரு பயங்கரமான ஒரு லவ். சிறு வயசில் பையனாக இருந்தாலும் தன்னோட சோனியாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது தான் இவரோட குறிக்கோளாக இருக்கும். அப்படி இருக்கும் படத்தில் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் செம்ம வரவேற்பு. பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன். 2 கோடியில் எடுக்கப்பட்ட இந்த படத்தை பார்த்தீங்கன்னா 15 கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அப்படி ஒரு வரவேற்பு கொடுத்த படம். முதல் படத்திலே மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொடுத்த நாயகர் நிறைய பேர் இருந்தாலும் இவருக்கு இந்த படத்தில் தான் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா படமாக இந்த படத்திற்கு பிறகுதான் ஒரு அறிமுகம் இவருக்கு கிடைத்தது. இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் 100 நாள், 175 நாள், 200 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு திரைப்படம் காதல் கொண்டேன் வெள்ளி விழா நாயகன். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் திருடா திருடி. இந்த திரைப்படமும் 2003ஆம் வருடம் வெளிவந்தது. சிவசுப்பிரமணியன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தர் யுவன் சங்கர் ராஜா. இந்த திரைப்படத்தில் தனுஷ் மற்றும் ஜாய் சிங் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் கருணாஸ் காமெடியனாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் நல்ல வரவேற்பு பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்குகளில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மற்றும் பல திரையரங்குகளில் 175 நாள் கடந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடியது. கேரளாவிலும் பார்த்தீங்கன்னா 175 நாள் ஓடியது. இந்த திரைப்படம் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் 175 நாள், 200 நாள் கடந்து ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. தனுஷ் திரைப்படங்களே இரண்டாவது வெள்ளி விழா கொடுத்த திரைப்படம் என்றாலே திருடா திருடி. இந்த திரைப்படம் தான் மிக சிறந்த ஒரு திரைப்படம். இவருக்கு சிறப்பு ஒரு தோற்றமாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தில் வரும் ஒரு பாட்டு பட்டையை கலப்புற அளவுக்கு பயங்கர ஒரு ஹிட்டை கொடுத்திருக்கும். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் இதுதான். 2008ஆம் வருடம் வெளிவந்த யாரடி மோகினி. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் மித்ரன். இந்த திரைப்படத்தில் தனுஷ், நயன்தாரா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். ரகுவரனும் இந்த திரைப்படத்தில் தந்தையாக நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் full and full and love story தான். அவருக்கு எப்போதுமே இந்த 3 படமும் வெள்ளி விழா படத்தை பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் தான். ஏன்னா லவ்னா அந்த காலகட்டத்தில் கலக்கிட்டு இருந்த ஒரு திரைப்படங்களில் ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் ஸ்டோரியில் யாரடி மோகினி. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 175 நாள் கடந்து 200 நாள் போன்று பல திரையரங்கில் வெள்ளி விழா ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் 200 நாள் கடந்து ஓடி மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். தனுஷ் நடிப்பிலே 3 வெள்ளி விழா திரைப்படங்களை கொடுத்து விடுகிறார்.
காதல் கொண்டேன், திருடா திருடி, யாரடி மோகினி இந்த 3 திரைப்படங்களுமே 200 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த வெள்ளி விழா கொடுத்துள்ள திரைப்படங்கள். இந்த 3 திரைப்படங்கள் மட்டுமே நமது தனுஷ் அவர்களுக்கு மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். 175 நாள், 180 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள். 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள்லாம் பல படங்கள் இருக்கிறது. ஆனால் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் என்றாலே இந்த 3 திரைப்படங்கள் தான். காதல் கொண்டேன், திருடா திருடி, யாரடி மோகினி போன்ற 3 திரைப்படங்களை கொடுத்த நமது வெள்ளி விழா நாயகன் தனுஷ் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தனுஷ் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்கள் பார்த்தோம். இதுபோல் மற்ற நடிகர்கள் வெள்ளி விழா திரைப்படங்களை நாம் கொடுத்துருக்கோம், லிங்க் கொடுத்துருக்கோம், அதை போய் நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் வரேன், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களை பார்த்தோம். இதுபோல் பல நடிகர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள்.